அடேங்கப்பா, பாருங்கப்பா பாருங்க, இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா இங்க பாகிஸ்தான் ஜெயிச்சிருச்சு. நம்ம icc அதாவது இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சிலும் நம்ம இந்திய கிரிக்கெட் வாரியமான BCCI-யும் அப்படியே மண்டிட்டு குனிஞ்சு நிக்கிறானுங்க. இந்த புறக்கணிப்பு போராட்டம் எல்லாம் இப்போ முடிவுக்கு வர்ற மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த வரிசையில இப்ப பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியமும் ஒரு கேவலமான ஆட்டத்தாட ஆரம்பிச்சுட்டானுங்க. இப்ப பாருங்க, அந்த பங்களாதேஷ்காரன் ICCI சுத்தி வளைக்க ஒரு பெரிய பிளான் போட்டு ஒரு பெரிய நிபந்தனையை தூக்கி அவனுங்க முன்னாடி வச்சிருக்கான். icc ஒருவேளை பங்களாதேஷ் பேச்சை கேட்காம போகலாம், ஆனா பாகிஸ்தானோட அந்த மூணு நிபந்தனையை கேட்டுதான் ஆகணும். வேற வழியே இல்லை அவனுங்களுக்கு. ஏன்னா வர்ற பிப்ரவரி பதினஞ்சு தேதியில நடக்க போற மேட்ச் விஷயத்துல பாகிஸ்தான் போட்ட போட்டுல இப்போ icc அப்படியே பேக் ஃபுட்ல போய் நிக்குது. மத்த நாட்டு கிரிக்கெட் வாரியங்கள் எல்லாம் icc பக்கம் இருந்தாலும் இந்த பிப்ரவரி பதினஞ்சு மேட்ச் தான் இப்போ பெரிய தலைவலியா இருக்கு. ஒருவேளை icc அந்த மேட்சுக்காக இன்னும் சில நிபந்தனைகளை கூட சேர்க்கலாம். ஏன்னா இந்த மேட்ச் நடக்கலைன்னா ICC க்கு மட்டும் நஷ்டம் இல்ல, நம்ம இந்திய கிரிக்கெட் வாரியத்துக்கும் நஷ்டம், ஒளிபரப்பு பண்றவங்களுக்கும் நஷ்டம், ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கும் நஷ்டம், ஏன் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கே பெரிய நஷ்டம். இந்த மூணு நிபந்தனையையும் icc ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த பிப்ரவரி பதினஞ்சு மேட்ச் நடக்கலன்னா மொத்த கதையும் கந்தலாகிடும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்க பங்களாதேஷ்காரன் என்ன சொல்றான்னு கேளுங்க. அவனுங்க அந்த மீட்டிங்ல போய் என்ன கேட்டிருக்கானுங்கன்னா, எங்களுக்கு icc தொடர்களை நடத்துற உரிமையை கொடுங்க, அதோட பண நஷ்டத்துக்கான இழப்பீடும் வேணும்னு கேட்டிருக்கானுங்க. இதனால நிலைமை இப்ப கைமீறி போயிட்டே இருக்கு. icc இப்ப இவனுங்க காலில் விழுந்தே ஆகணும்ன்ற நிலைமை. இது வரைக்கும் ஏதோ பெரிய இவனுங்க மாதிரி ஃப்ரண்ட் ஃபுட்ல வந்து ஆடிக்கிட்டே இருந்தானுங்க. இப்போ அந்த நிபந்தனைகளால அப்படியே பின்வாங்கி நிக்கிறானுங்க. ஒருவேளை பிப்ரவரி பதினஞ்சு அன்னைக்கு அந்த மேட்ச் நடக்கலன்னு வைங்க, ICC க்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் நஷ்டமாயிடும். ரெண்டாயிரத்தி இருநூறு கோடிங்கிறது சும்மா சாதாரண காசு இல்ல, ரொம்ப பெரிய அமௌண்ட். இந்த நஷ்டத்தை icc எப்படி தான் ஈடுகட்டும்? இந்த ஒளிபரப்பு செய்யறவங்க பாகிஸ்தான் மேல எத்தனை கேஸ் வேணும்னாலும் போடட்டும், ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருநூறு கோடிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. இந்த காசை வச்சுக்கிட்டு ஒரு எட்டுல இருந்து பத்து கிரிக்கெட் வாரியத்தையே ரன் பண்ணிடலாம். அவ்வளவு பெரிய காசு இது. இங்க பாகிஸ்தான் என்னென்ன நிபந்தனை வச்சிருக்கான்னு தெரியுமா? முதல்ல உலக கிரிக்கெட் அமைப்பு கிட்ட இருந்து வர்ற வருமானத்துல இந்தியாவுக்கு இணையான பங்கு வேணுமா, அப்புறம் இந்தியா கூட நேரடி தொடர் நடத்தணுமா, அப்புறம் உலக கோப்பை போட்டியில இந்திய டீம் இவங்க கூட கை கோர்க்கணுமா. பங்களாதேஷ்காரன் முதல்ல என்ன சொன்னான், எங்க மேட்ச் எல்லாத்தையும் ஸ்ரீலங்காவுக்கு மாத்திடுங்கன்னு கேட்டான். ஆனா இவனுங்க அதை ஒத்துக்காம நீங்க இந்தியாவிலேயே விளையாடுங்க, நாங்க வெளியே போய்க்கிறோம்னு சொல்லிட்டானுங்க. இப்போ என்னடானா ஹோஸ்டிங் ரைட்ஸ் வேணும், காசு வேணும்னு அலையிறானுங்க. இப்போ பாகிஸ்தானும் பங்களாதேஷும் சேர்ந்து ICCI நல்லா வச்சு செஞ்சிருக்கானுங்க. நம்ம இத்தனை நாளா உங்களுக்கு அப்டேட் மேல அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் என்னென்ன தகுடுதத்தம் பண்ணி மீட்டிங் போடுறானுங்கன்னு புட்டு புட்டு வச்சோம். இந்த லாகூர் கடாபி ஸ்டேடியத்துல BCB BCBன்னா பாகிஸ்தான் வாரியம், அப்புறம் பங்களாதேஷ் வாரியம், அப்புறம் icc மூணு பேரும் சேர்ந்து போட்ட மீட்டிங் பத்தி சொன்னோம்ல. இதையெல்லாம் பார்த்தா icc கண்டிப்பா இறங்கி வந்து தான் ஆகணும்னு தோணுது. உங்களுக்கு என்னப்பா தோணுது? இந்த icc பங்களாதேஷ் பேச்சையும் பாகிஸ்தான் பேச்சையும் கேட்குமா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எதுவா இருந்தாலும் பிரஸ் கான்பரன்ஸ்ல தான் அதிகாரப்பூர்வமா தெரியும். ஆனா இப்போதைக்கு எல்லா நிபந்தனைகளும் டேபிளுக்கு வந்துருச்சு. இனி என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.